எனக்கு தோஷம் இருக்கு இல்லை எனக்கு தோஷம் இல்லை அப்படிங்கிறத நான் எப்படி சார் கண்டுபிடிக்கிறது? அதுக்கான ஏதாவது வழிமுறைகள் FORMAT NUMEROLOGYல நீங்க கண்டுபிடிச்சு வச்சிருக்கீங்களா?
சில பேர் பார்த்தீங்கன்னாக்கா மொத்த ஃபேஸு உடம்புனுடைய ஸ்ட்ரக்சரே அது ஒரு கலரில் இருக்கும். முகத்தில் மட்டும் சைடில் வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பிட்டு வந்துட்டு கரெக்டாக கருப்பாக இருக்கும். பொதுவாக நாம் அதை நினச்சிருவோம் மச்சம் நினச்சிக்கிறோம்.
மச்சோன்னு.
அதுவும் ஒரு வகையான மச்சம் மாதிரி தான் அது. ஆனால் அது தோஷம். தோஷம் தான் அது, மச்சம் கூட சொல்லிக்கலாம். நல்ல உயர்ந்த பொசிஷனில் இருப்பாங்க, ஒரு டாப்பில் எடுத்துகிட்டு போய் விட்டுரும். கொண்டு கொடுத்துட்டு லைஃபே ஃபுல்லாக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. அவர் லைஃப் வேறு லெவலில் இருக்கார். இப்போ பேர் இருக்குது, புகழ் இருக்குது, எல்லாம் அந்தஸ்து எல்லாம் இருக்குது. ஆனால் அந்த மாதிரி மச்சம் அந்த மாதிரி இடத்துல இருந்தனாக்கா டக்குன்னு லைஃப்பில் வந்துட்டு ஆர்ட்டு சம்மந்தப்பட்டது ஹார்ட் அட்டாக் கூட வரும். சில பேருக்கு தைஸில் இருக்கும், தொடையில் இருக்கும். இது அது வெளியே தெரியுது, அது தெரியாது, அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அப்படி இருந்தால் என்னென்னாக்கா ஃபேமிலியில் வந்து அவங்கள மேலேயே போக விடாது. எத்தனை வருஷம் பார்த்தாலும் அங்கேயே தான் இருப்பாங்க. குரோத்தே கண்ணில் வந்துட்டு தேக்கும், அவங்களால வந்துட்டு பார்க்கவே முடியாது. The can't see it up to life. கடைசி வரைக்கும் லைஃப் ஃபுல்லாகவே அவங்க அங்கேயே தான் இருப்பாங்க. கடனாக்கா அந்த கையில் வளைய மாதிரி இருக்கு இல்லைங்களா, அது வெண்கலத்தில் தான் போடணும். சில பேர் கோல்டில் போட்டுப்பாங்க, சில பேர் சில்வரில் போட்டுப்பாங்க. நீங்கள் வெண்கலத்தில் போடுங்க. நீங்கள் இதை போடுறீங்க, இந்த தோஷம்லாம் சொல்கிற பாருங்க, அதனுடைய இண்டிகேஷன்லாம், அதனுடைய பவரை இது ஃபுல்லாக பிளாக் பண்ணி.
FORMAT NUMEROLOGY நேயர்களுக்கு நர்மதாவின் அன்பான வணக்கம். நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து பல்வேறு விதமான FORMAT NUMEROLOGY சம்பந்தமான தகவல்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த ஒரு பதிவுல தோஷங்கள் நமக்கு இருக்கு அப்படின்னா அதை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்றத பத்தின விளக்கம் கொடுக்கறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு FORMAT NUMEROLOGYயினுடைய தந்தை டாக்டர் மகாஸ் தன்சேகர் ராஜா அவர்கள் இணைஞ்சிருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், மனிதராக பிறந்த எல்லாருக்குமே தோஷம் அப்படின்ற ஒரு விஷயம் கட்டாயம் இருக்கு அப்படின்றத நீங்க முந்தைய பதிவுகள்ல சொல்லியிருக்கீங்க சார். அதை பத்தி நிறைய விஷயங்கள் நம்ம பேசணும். அந்த தோஷம் வந்து விலகிறதுக்கான எளிமையான பரிகாரங்கள் கூட நம்ம அந்த எபிசோட்ல வந்து சொல்லியிருந்தோம் சார். அதை தொடர்ந்து இப்ப தோஷம் வந்து ஜாதக ரீதியா இருக்கு அப்படின்றத வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு விஷயங்கள் நீங்க சொல்லியிருக்கீங்க. ஆனா எனக்கு தோஷம் இருக்கு இல்லை எனக்கு தோஷம் இல்லை அப்படிங்கிறத நான் எப்படி சார் கண்டுபிடிக்கிறது? அதுக்கான ஏதாவது வழிமுறைகள் FORMAT NUMEROLOGYல நீங்க கண்டுபிடிச்சு வச்சிருக்கீங்களா? எங்களுக்காக சொல்லுங்க சார்.
கண்டிப்பாக நம்ம ஏன்னா மக்கள் அதாவது முதல்ல சொன்ன மாதிரி நீங்கள் என்ன வேணாலும் எங்களுக்கு சொல்லுங்கள், அது கூடயே சொல்யூஷன் கொடுத்துருங்க. எங்களுக்கு தேவை அதுதாங்க.
ஆமா.
ஏன்னா மக்கள் இன்றைக்கி எதையுமே பயப்படுறதுக்கெல்லாம் இல்லை. நாங்கள் எல்லாத்துக்கும் தயார், வா வந்து பார்க்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டாங்க. இதில் என்ன இருக்குது, வந்து தானே ஆகணும். ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணுறதுக்கு எல்லாம் ரெடி ஆகிட்டாங்க. எனிகோ இப்போ தோஷன்றது வந்துட்டு பல இதில் வந்துட்டு நமக்கு இண்டிகேஷன் கொடுக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னாக்கா மொத்த ஃபேஸு உடம்புனுடைய ஸ்ட்ரக்சரே அது ஒரு கலரில் இருக்கும். முகத்தில் மட்டும் சைடில் வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பிட்டு வந்துட்டு கரெக்டாக கருப்பாக இருக்கும்.
ஒரு லைட்டா வீங்குற மாதிரி ஒரு கருப்பா இருக்கிற மாதிரி இருக்கும்.
ஆமாம், இருக்கும். பொதுவாக நாம் அதை நினச்சிருவோம், மச்சம் நினச்சிக்கிறோம்.
மச்சோன்னு. ம்.
ஆமாம், அதுவும் ஒரு வகையான மச்சம் மாதிரி தான் அது. ஆனால் அது தோஷம், தோஷத்தின் வெளிப்பாடினுடைய மச்சம், தோஷத்தின் உச்சம் கூட சொல்லலாம்.
ம்.
அது அது இருந்துச்சுனாக்கா அப்படி இருக்குங்க, சரி இருக்குங்க, நாங்கள் என்னங்க பண்ண முடியும்?
ஓ!
பிறக்கும் போதே வந்துருச்சு. சில பேருக்கு தோஷங்கிறது பிறக்கும் போது தான் இருக்குமானுங்க. பிறந்து கொஞ்சம் அவங்க மனுஷன் வளர வளர அதுவும் சேர்ந்து வளர்ந்துடும். ஒரு கட்டத்துக்கு அப்புறம் பார்த்து சில பேருக்கு திடீர்னு வந்துடும். சில பேர் வரும்போது சின்ன பிள்ளையாக இருக்கும்போது சின்னதாக இருக்கும், பெருசாக வந்தால் பெருசாக அதுவும் சேர்ந்து வளர்ந்துடும். என்ன ஸ்கின் நம்ம வளரும்போது அது சேர்ந்து வளர்ந்துருச்சு. அப்படி இருந்தால் எப்படி? அந்த நெத்தியில் தோசை தான் அது மச்சம் கூட சொல்லிக்கலாம். நல்ல உயர்ந்த பொசிஷனில் இருப்பாங்க, ஒரு டாப்பில் எடுத்துகிட்டு போய் விட்டுரும். கொண்டு கொடுத்துட்டு லைஃபே ஃபுல்லாக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. அவர் லைஃப் வேறு லெவலில் இருக்கார். இப்போ ஆள்லாம் பார்த்தா அவர் பேரை சொன்னால் எல்லாத்துக்கும் தெரியுது, அவர் எல்லாத்துக்கும் தெரியுது, அவ்வளோ பெரிய ஆளாக இருக்கார். பணத்தில் நல்லா வெல் ஆஃப் ஆகிட்டார், பேர் இருக்குது, புகழ் இருக்குது, எல்லாம் அந்த செல்லாக இருக்குது. ஆனால் அந்த மாதிரி மச்சம் அந்த மாதிரி இடத்துல இருந்தனாக்கா டக்குன்னு லைஃப்பில் வந்துட்டு ஆர்ட்டு சம்மந்தப்பட்டது ஹார்ட் அட்டாக் கூட வரும். அங்கே இருந்துச்சுன்னா அந்த இடத்துல இருக்கக்கூடாதுன்னு சொல்லி நம்ம போய் மாற்ற முடியாது.
ம்.
அது அங்கே தான் இருக்குது. அது நெத்தியில் எந்த பக்கம் வேணாலும் இருக்கலாம், லெஃப்டாக ரைட்டாக அதெல்லாம் இல்லை. முகத்தில் நெத்தியில் ஒரு ஓரமாக அப்படியே ஒரு சைடில் இருக்கும். அது சைஸ் சின்னதாக பெருசாலாம் கிடையாது. அப்படி இருந்தாக்கா அப்படின்னா என்னது அப்படின்னா வாழ்க்கையும் பணம் புகழ் பதவி எல்லாத்தையும் கொடுத்துரும். கொடுத்துட்டு நல்லா உச்சத்துக்கு போயிட்டே இருக்கும்போது சடனாக ஒரு நாள் ஆளையும் தூக்கிடும், நம்ம ஹார்ட் அட்டாக்கும் வந்துடும்.
ம்.
என்னங்க பண்ணுறது? இந்த இருக்கிறத சொல்கிறேன், நம்ம தெரிஞ்சுக்கலான்றது. அடுத்து சில பேருக்கு தைஸில் இருக்கும், தொடையில் இருக்கும். இது அது வெளியே தெரியுது, அது தெரியாது, அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அப்படி இருந்தால் என்னென்னாக்கா ஃபேமிலியில் வந்து அவங்கள மேலேயே போக விடாது. எத்தனை வருஷம் பார்த்தாலும் அங்கேயே தான் இருப்பாங்க. குரோத்தே கண்ணில் வந்துட்டு தேக்கும், அவங்களால வந்துட்டு பார்க்கவே முடியாது. They can't see it up to life. கடைசி வரைக்கும் லைஃப் ஃபுல்லாகவே அவங்க அங்கேயே தான் இருப்பாங்க, உழண்டுக்கிட்டே இருப்பாங்க. லைஃப் உள்ளே சுற்றி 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 வருவாங்க. இதை பண்ணால் அதை பண்ணால் அப்படி பண்ண இப்படி பண்ண எதை செஞ்ச சொல்லிகிட்டே இருப்பாங்க. எதுவுமே சரியாக வராது. ஃபேமிலி லைஃப்லேயும் தொந்தரவு கொடுத்துட்ருக்கோம். சில பேருக்கு கணுக்காலில் இருக்கும்,
ம்.
கணுக்காலில் வந்துட்டு அதுமாதிரி கருப்பாக இருக்கும். அப்படி கொடுத்துன்னா என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு வந்துட்டு உடல் ரீதியாக தொந்தரவு இருக்கும், ஹெல்த் ப்ராப்ளம் இருக்கும். கணுக்காலில் கருப்பாக இருந்துச்சுனாக்கா வயிற்று பகுதியில் தொந்தரவு இருக்கும். இண்டிகேஷன் தான். ஜுரம் அங்கே அடித்தாக்கா அங்கே நெறி கட்டும்ன்ற மாதிரி கணுக்காலில் கருப்பாக சடனாக ஆயிடுச்சுனாக்கா வயிறு சம்மந்தப்பட்டது, வயிற்றுக்குள்ளே பெரிய வேலை செஞ்சுருக்குன்னு அர்த்தம், பெரிய வேலை வச்சுருக்குன்னு அர்த்தம். எந்த நேரத்துலையும் எப்படி வேணாலும் அதை டிஸ்டர்ப் பண்ணணும்னு அர்த்தம். இதுக்கெல்லாம் சொல்யூஷன் எல்லாம் சொல்லிட்டீங்க, நீங்கள் பாட்டுட்டு ரொம்ப ஈஸியாக சொல்லிட்டு போயிட்டீங்க. இப்போ நாங்கள் என்ன பண்ணுறது?
அதே தான் சார். இப்போ வந்து பிரச்சனையே எனக்கு இருக்குன்றத அறிகுறியா நான் தெரிஞ்சுக்கிட்டேன்னா கூட அதுக்கான தீர்வு அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியலையே அப்படின்றவங்களுக்கு
சொல்லிட்டீங்க. நீங்கள் சொல்லாமல் இருந்தால் கூட நாங்கள் பேசாமல் இருந்தால் இருந்துட்டு போதுன்னு பேசாமல் இருந்திருப்போம்.
<laughs> யோசிச்சிருக்க மாட்டோம்.
நாங்கள் யோசித்திருக்க மாட்டோம். ஆனால் இருந்தால் இருந்துட்டு போகுது, சரி ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. என்னென்னு எங்களுக்கு தெரியாமலே இருந்திருப்போம். இதனால தான்ன்றது, இதனால தான் அது, அதனால தான் இதுன்னு அது தெரியாமல் இருந்திருப்போம். இப்போ இதனால தான் இது அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டீங்க, இண்டிகேஷன் கொடுத்துட்டீங்க, தெளிவுபடுத்திட்டீங்க, அப்படியே அப்பட்டமாக வேறு சொல்லிட்டீங்க. நாங்கள் நிம்மதியாக தூங்கணுமே, எப்படி தூங்குறது? தூங்க முடியாது, தூக்கமே வராது எங்களுக்கு. அதெல்லாம் வர வச்சுருவோம், நாங்கள் தான் சொல்யூஷன் கொடுப்போம்ல, அதெல்லாம் கவலைப்படாதீங்க. சொல்கிறது சொல்லிவிட்டு விட்டுருவோமா? எதை விட்டுருக்குறோம், எப்போ விட்டுருக்குறோம், யாரும் விட மாட்டோம். சொல்யூஷன் இருக்குது. இது ஏன்னா ஒரு விஷயத்தை வந்து சொல்லிவிட்டு சொன்னால் தான் அதை வந்து நம்ம ஃபாலோ பண்ணுவோம். எதையுமே சொல்லாமல் நான் சொல்கிறத செய்யுங்க சரியாக போயிடும் அப்படின்னு எப்படி செய்வீங்க? இது இருக்கிறதுனால இது இருக்குன்னு நம்ம இண்டி அதை சொல்லணும் நம்ம. அதனால் அதை சொல்லிடுறோம். நீங்கள் தான் யாருமே பயப்படுறது இல்லை. இப்போது யார் யாருக்குமே பயப்படுறதே இல்லை. என்ன வந்தாலும் பார்த்துக்கலாம் போகணும். அந்த முடிவுக்கு உலக மக்கள் எல்லோரும் அந்த ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்துட்டாங்க. அது விடுங்க, நம்ம ஃபார்ம நியூமராலஜி பார்த்தா அவர் ஏதாவது ஒரு சொல்யூஷன் கொடுத்தாரு, நம்ம அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டு அதுலேருந்து ரிலீவ் ஆயிடலாங்கிற ஒரு இதுக்கு வந்துட்டு வேர்ல்டு ஃபுல்லாக இருக்கிறவங்க சொல்லுவாங்க. இல்லை நிறைய பேர் சொல்லியிருக்காங்கங்க, நான் ஒரு இதுக்காக சொல்லலை. ஏங்க எவ்வளோ பெரிய ப்ராப்ளம் தான் எங்களுக்கு கவலை இல்லை, நாங்கள் பயப்படுறது தயார் இல்லைங்க. உங்ககிட்ட கான்டாக்ட் பண்ணிக்கிட்டு கொடுத்தா போதும், நீங்கள் சொல்யூஷன் கொடுக்குறீங்க அப்படிங்கிற ஒரு அந்த ஒரு மனநிலைக்கு வந்துட்டாங்க.
வந்துட்டாங்க மக்கள் எல்லாருமே.
ஏன்னா எல்லாத்துக்கும் நம்ம சொல்யூஷன் கொடுத்துட்ருக்குறோம், அதை ஃபாலோ பண்ணிகிட்ருக்குறாங்க அப்படின்னு இப்போ ஓப்பனாக என்கிட்டயே சொல்கிறாங்க. எனக்கு அது சந்தோஷமாக இருக்குன்னு வைங்க. எல்லாம் நான் சொல்கிறேன்லாம் கிடையாது, நான் அங்கே பர்மிஷனோடு தான் கேட்டு வாங்கி சொல்கிறேன் உங்களுக்கு. அதனால் கண்டிப்பாக எல்லாமே நல்லதாக நடக்கும். சரி, அப்படி இருக்குது என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தாக்கா, வெண்கலத்திலே, வெண்கலம் இருக்கு இல்லைங்களா, வெண்கலத்திலே வந்துட்டு லேடிஸாக இருந்தாலும் சரி ஜென்ஸாக இருந்தாலும் சரி, ஆமாம் தோஷன்றது யாருக்கு வந்தாலும் என்ன இருக்குது, கையில் கடா, கடானாக்கா அந்த கையில் வளைய மாதிரி இருக்கு இல்லைங்களா, அது வெண்கலத்தில் தான் போடணும்.
ம்.
வெண்கலம்னா கேளுங்க, கடையில் சொல்லுவாங்க. ஆனால் அவ்வளோ சீக்கிரம் செஞ்சு கொடுக்க மாட்டாங்க. செய்ய வைங்க, இந்த பிடிப்பா எனக்கு செஞ்சு கொடு. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒருத்தருக்கும் அவங்களுக்கு க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க இல்லைங்களா. கோல்ட் ஸ்மித்திட்ட கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க வேலை செய்யறதுக்கு, ரொம்ப பயங்கர வேலை அவங்களுக்கு. வேறு யாருன்னா கொடுங்க, ஏன்னா அவங்க தான் செய்ய முடியும் இதை. வெண்கலத்திலே கடா, கடான்னு சொல்லுவாங்க. கடானாக்கா அந்த வளையம் மாதிரி. சில பேர் கோல்டில் போட்டுப்பாங்க, சில பேர் சில்வரில் போட்டுப்பாங்க. நீங்கள் வெண்கலத்தில் போடுங்க. நீங்கள் இதை போடுறீங்க, இந்த தோஷம்லாம் சொல்கிற பாருங்க, அதனுடைய இண்டிகேஷன்லாம், அதனுடைய பவரை இது ஃபுல்லாக பிளாக் பண்ணி வச்சிடும். அதனுடைய தன்மையை வேலை செய்ய விடாது.
அப்படியே போட்டு லாக் பண்ணிடும். ஆமாம், யூடியூப்பில் நீங்கள் ஒரு நம்பர் பேன் எனக்கு பிளாக் பண்ணிடுறீங்களே, அது நடக்குது இல்லை.
<laughs>
ஒருத்தர் ஆவாது சும்மா ஃபோன் பண்ணி ஏதோ உங்களை டார்ச்சர் பண்ணுறாருன்னு வச்சுக்கிங்க, பிளாக் பண்ணிடுறீங்களே. பிளாக் பண்ணாக்கா அவர் திருப்பி உங்களால் அவர் ஃபோன் அவர்கிட்ட இருக்கும், உங்களை தொந்தரவு பண்ணலை இல்லை. அதே தான் இதுவும். போட்டிங்கன்னா அவர் அதனுடைய தோஷத்திட்டு அது பிளாக் பண்ணிடும். அப்புறம் நீங்கள் ஹாயாக இருக்கலாம், ஹாப்பியாக இருக்கலாம், அது தொந்தரவு உங்களுக்கு இருக்காது, கவலையப்படாதீங்க. ஆனால் அதில் வெண்கலத்தில் தான் போடணும். என்கிட்ட ஃபோன் அடிச்சுட்டு வெண்கலம் எனக்கு கிடைக்கலையா, நாங்கள் வேறு எதனா போடணும் அப்படி சில பேர் கேட்குறீங்க. அப்படிலாம் கேட்காதீங்க. இதுக்கு இதுதான் வேலை செய்யணும்னா நீங்கள் அதை தான் போடணும். கிடைக்கல மாற்றி கொடுலாம் கேட்காதீங்க, அது செய்யாது. அப்படி ஒரு கேள்வியே கேட்காதீங்க, அப்படி ட்ரையே பண்ணாதீங்க. அதுக்கெல்லாம் ஒரு காரண காரியங்கள் இருக்குது. அதுக்கு தான் விளக்கமோடு சொல்லிட்டேன், ஒரு டெஃபினேஷனே கொடுத்துட்டேனே, ஈஸியாக புரியுறதுக்கு மொபைல் நம்பரே சொல்லிட்டேன்.
ம்.
அதே லாஜிக்கு தான். ஸோ கண்டிப்பாக பயப்பட தேவையில்லை, சொல்யூஷன் இருக்குது. இதை ஃபாலோ மட்டும் பண்ணுங்கள், கண்டிப்பாக சூப்பராக இருக்கும்.
சார், இப்போ வந்து கடா போடுறது அப்படின்றது நீங்க சொல்யூஷனா கொடுத்துட்டீங்க சார். இப்போ எனக்கு வந்து நீங்க நெத்தியில இருந்தாலும் சரி, காலில் இருந்தாலும் சரி, இல்லை வந்து எந்த இடங்கள்ல நீங்க சொல்ற மாதிரியான அந்த மச்சமோ இல்லை மறு மாதிரி இருக்கிறதோ இல்லை தோஷம்னு சொல்லப்படுற அந்த ஒரு விஷயம் இருந்தா நான் இந்த ஒரு விஷயத்த மட்டுமே ஃபாலோ பண்ணிக்கலாம் அப்படின்னு எடுத்துக்கலாமா சார் எல்லாருமே?
அப்படி தான், அதில் ஒன்றும் டவுட்டு கிடையாது.
ம்.
அதை எடுத்துக்கலாம்னு இல்லை, அதுக்கு அதுதான் பொருந்தும். அது
அப்ப அது இது வரைக்கும் நடத்தி வச்ச அந்த நெகட்டிவான விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து முறியடிச்சு பாசிட்டிவா மாத்திரும்.
அப்படியே மாற்றிடும், அப்படியே டோட்டலாக பாசிட்டிவாக மாற்றிட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ இப்போ உங்கள் எஃபர்ட்டெல்லாம் போடுங்க, அப்படியே சக்ஸஸ் பாய்க்கிறது.
ம்.
அடுத்து சக்ஸஸ் தான் நான் தேவை, அதை பார்த்துருவீங்க. அதை தான் உங்களுக்கு பிளாக் பண்ணிடுமே. அந்த பவர் அதுக்கு இருக்குது. வெண்கலத்துக்கு உண்டான கடாக்கு இருக்குது, உடனே போட்டுருங்க, சரியாக போயிடும்.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா சார். ஏன்னா வந்து நம்ம வாழ்க்கையில நமக்கே பிரச்சனைன்னு தெரியாத ஒரு விஷயம் வந்து நமக்கு மிகப்பெரிய பிரச்சனையா உருவெடுக்கும் அப்படின்றப்போ அதுக்கு ஒரு சின்ன சொல்யூஷன் கொடுத்து வாழ்க்கையை ரொம்ப அழகா நகர்த்திட்டு போகலாம் அப்படின்றத ரொம்ப அழகா சொல்லியிருக்கீங்க சார். கண்டிப்பா அதை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும் நம்புறோம். ரொம்ப நன்றி சார்.
வணக்கம்மா.